புத்தக பிரியர்களுக்கு வணக்கம். கள்ளிக்காட்டு இதிகாசம் பக்கம் அறுபது. ஏலே, மனுஷன் பேசுற பேச்ச பேசுறா, பெத்த தாய் செத்து கிடக்க சொத்த கேட்கிறான் பாரு, விளங்காத விளக்கென்ன. அடியில் போட்டு உட்கார்ந்திருந்த துண்டை உதறி வீசியபடி எழுந்து நின்று சத்தம் போட்டார் ஆசாரி. அதையெல்லாம் அவன் காதில் வாங்கி கொள்ளாமல் காதில் செருகியிருந்த பீடியை எடுத்து கடித்து யாரிடமோ தீ கேட்டு கொண்டிருந்தான். பொணம் காக்கும் ராத்திரிதான் இருப்பதிலேயே இறுக்கமான ராத்திரி. சோகத்தையும் கண்ணீரையும் நீட்டிக்க முடியாமல் வீட்டுக்கு வீடு ஆக்கி கொண்டு வந்த சோற்றை மனசு ஒப்பி தின்னவும் முடியாமல் கண்ணீர் வேர்வை என்ற பிசுக்குகளோடு தூங்காமல் தூக்கத்தை துரத்தவும் முடியாமல் விடியும் வரைக்கும் கொட்ட கொட்ட விழித்திருப்பது பிணத்தின் சொந்தக்காரர்களுக்கே கூட மரண அவஸ்தைதான். சாமம் கடந்து சாமியாடிக்கொண்டே பல பேர் தூங்கி போக பாட்டியின் மீது ஈ பூச்சி ஒட்டாமல் பனையோலை விசிறியால் விடிய விடிய விசிறிக் கொண்டிருந்தவன் மொக்கராசு மட்டும்தான். இறுதி கடனுக்கு நீர்மாலைதான் முதல் சடங்கு. ஆறு வசதி உள்ள ஊரில் ஆற்றுக்கோ, ஆறில்லாத ஊரில் குடிநீர் எடுக்கும் பொது கிணற்றுக்கோ உறவினர்களும் சாதி சனங்களும் ஒன்றாகச் சென்று சாமி கும்பிட்டு நீர்க்குடம் சுமந்து வருவார்கள். அதில் பொம்பளைக நீர்மாலை, ஆம்பளைக நீர்மாலை என்று இரண்டு உண்டு. தாய்க்கு தலைமகள் நீர்க்குடம் சுமந்து வருவது என்ற சடங்கின்படி கிழவிகள், பொம்பளைகள் பொண்ணு பொடுசுகளோடு ஊர்கிணற்றடி சென்று தண்ணீர் குடமும் கண்ணீர் குடமும் சுமந்து வந்தாள் செல்லத்தாயி. ஆண்கள் நீர்மாலைக்கு புறப்படும் போதுதான் எங்களை நட்டாத்துல விட்டுட்டு போயிட்டியே யாத்தே என்று வீறிட்ட கதறலோடு வந்து சேர்ந்தாள் பேயத்தேவரின் இரண்டாம் மகள் மின்னலு. ஆத்தாளின் கதறல் பார்த்து அழத் தொடங்கிய பிள்ளைகளை அதட்டி வைத்தான் மின்னலின் கணவன். செல்லத்தாயி புருஷன் ஒச்சு கடைசி ஆளாக வந்து ஏண்டா வந்தோம் என்பது போல் உட்கார்ந்திருந்தான். நீர்மாலைக்கு உடன் வர சின்னு மறுத்துவிட அழுது சிவந்த கண்களோடும் சிந்தி சிவந்த மூக்கோடும் பாட்டிக்கு நீர்க்குடம் சுமந்து வந்தான் பேரன் மொக்கராசு. நீர்மாலை நீரில் அழகம்மாளை இரண்டாம் முறை குளிப்பாட்டினார்கள். பிறந்தபோது குளிப்பாட்டுவதும் ஜீவாத்மாக்களுக்கு தெரிவதில்லை, இறந்த பிறகு குளிப்பாட்டுவதும் பரமாத்மாக்களுக்கு தெரிவதில்லை. பிணத்துக்கு பிறந்த வீட்டு கோடி உடுத்துவதற்காக அழகம்மா கட்டியிருந்த கடைசி புடவையை வீட்டுக்குள் கிடந்த வேப்பங்கட்டையில் ஒதுங்க போட்டிருந்தார்கள். கோடி உடுத்தி திரும்ப பார்த்தபோது அழகம்மா கட்டியிருந்த அந்த கடைசி புடவையை காணோம். கூச்சலிலும் குழப்பத்திலும் கடைசி வரை யாரும் அதை கவனிக்கவே இல்லை.